அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, யாத்திசை திரைப்பட இயக்குனர் தரணி ராஜேந்திரனின் அடுத்த திரைப்படத்தின் பூஜை விழாவை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம்.
யாத்திசை திரைப்படத்தின் வெற்றியைத் தொடர்ந்து இயக்குனர் தரணி ராசேந்திரன் இயக்கும் அடுத்த படத்தின் பூஜை விழா சென்னையில் மிக பிரம்மாண்டமாக ஜனவரி 19ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. எண்ணற்ற திரை பிரபலங்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்து மகிழ்ந்தனர். ஜேகே பிலிம்ஸ் சார்பில் கமலக்கண்ணன் அவர்கள் தயாரித்து வழங்கவுள்ள இத்திரைப்படத்திற்கு திரையுலகம் மட்டுமல்லாமல் பொது அமைப்பினர்கள் சேர்ந்து எண்ணற்ற நண்பர்கள் விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்புற செய்தனர். பின்பு இயக்குனர் தரணி ராசேந்திரன் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகளை மேடைக்கு அழைத்து அறிமுகம் செய்து வைத்து அனைவருக்கும் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி சிறப்பு செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இத்திரைப்படத்தில் நாயகனாக சேயோன் அவர்கள் யாத்திசை திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் நடிக்கிறார். பின்பு விடுதலை பாகம் ஒன்றில் நடித்த பவானி அவர்கள் கதாநாயகியாக நடிக்க எண்ணற்ற திரை கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் இத்திரைப்படத்தில் தங்களது பணியை சிறப்பாக செய்ய காத்து கொண்டிருக்கின்றனர். தனது முதல் படைப்பின் மூலம் உலக சினிமா ஆர்வலர்களை தனது பக்கம் திருப்பிய தரணி ராசேந்திரன் இத்திரைப்படம் மூலம் வேறொரு பரிமாணம் வெளிப்படுத்துவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்த்திய நண்பர்களை வணங்கி மகிழ்கிறோம். திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துங்கள்.